Welcome back Mani the Black channel. Mani the Black சேனலை ஆயிரம் பேருக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. முக்கியமாக எங்கள் அண்ணனுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு வாங்க இந்த சம்பவத்துக்குள்ளே போகலாம். இந்த சம்பவம் நடந்தது ரெண்டாயிரத்தி பதினேழில் தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து அண்ணனுக்கும் எனக்கும் ரொம்ப டச்லாம் கிடையாது. எனக்கு இருபது வருஷம் பழக்கம். ஆனால் வந்து அந்த டைமில் வந்து அண்ணன் கொத்த வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இல்லாமல் பில்டிங் வேலைலாம் எடுத்து செய்துட்டு இருந்தாங்க. அதில் இருந்து அண்ணன் வந்து எனக்கு கொஞ்சம் நல்ல பழக்கம். இல்லாமல் சில வீடுகளுக்கு தச்சு கணிக்கிறதுக்காக மட்டும்தான் அண்ணன் வந்து சில சின்ன சின்ன விஷயங்களுக்கு மட்டும்தான் என்ன என்ன கூப்பிட்டு போயிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் புதன்கிழமை இருக்குங்க. புதன்கிழமை டைமில் அண்ணன் காலையில் என்ன பார்த்தாங்க. காலையில் பார்த்துட்டு என் வீட்டு பக்கத்தில் தான் பார்த்தாங்க. பார்த்துட்டு மணி வெள்ளிக்கிழமை நைட்டு ஏதாவது உனக்கு ஒர்க் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைண்ணே, நான் வந்து வெள்ளிக்கிழமை எனக்கு கரெக்டாக ஒரு நாலு மணிக்கெல்லாம் ஒர்க் முடிஞ்சிருந்தேன். அந்த டைமில் நான் வந்து மெடிக்கல் ரெப் வேலை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு நாலு மணிக்கெல்லாம் ஒர்க் முடிஞ்சிருந்தேன், வெள்ளிக்கிழமை தானே, அந்த அளவுக்கு ஒர்க் இருக்காது அப்படின்னு. வெள்ளிக்கிழமை நம்ம காரில் தான் போக வேண்டியிருக்கும் மணி, கார் வந்து அவங்க அனுப்பி விடுவாங்க, நம்ம காரில் எல்லாரும் சேர்ந்து போயிடலாம் மணி அப்படின்னாங்க. சரி அண்ணேன்னு சொன்னேன். போகும்போது ரெண்டு மண்வெட்டியும் சட்டி சாதனங்கள்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போக வேண்டியிருக்கும் மணி, மறந்துடாத, நான் சப்போஸ் நான் மறந்துட்டான்னு எனக்கு ஞாபகப்படுத்தணும் பார்த்துக்க அப்படின்னாங்க. சரி அண்ணேன்னு சொல்லிட்டு நாங்கள் கரெக்டாக அந்த டைமுக்கு நாங்கள் போகும்போது காரில் ஏற்கனவே எனக்கு தெரிஞ்ச கார்த்தின்னு ஒரு அண்ணன் இல்லாமல் அவங்க அப்பாவோட சிஷியர்கள் ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்கள நான் இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கேன். அவங்க அப்பாவை பார்க்கும்போது அவங்க கூட இருந்ததை பார்த்துருக்கேன். அப்போ சரி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி அந்த காரில் நான் ஏறணுன்னா மணி போகிற வழியில் இந்த சட்டி சாணம் வாடகை எடுத்துகிட்டு போயிடலாம் மணி அப்படின்னு சொன்னாங்க. சரி அண்ணன்னு சொல்லி போகிற வழியிலேயே மண்வெட்டி எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டோம். எடுத்துகிட்டு போகும்போது தான் நினைக்கிறேன் இது பூஜைக்கு இல்லை போல, ஏதாவது சின்ன நைட்டு ஏதாவது வேலை இருக்கும் போல், அதனால தானே கூப்பிட்டாங்க போல அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு நாங்கள் போகிறோம். திருநெல்வேலியிலேருந்து இருபது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் உள்ளே தாங்க போனோம். உள்ளே போகும்போதே அண்ணன் சொன்னாங்க, கொஞ்சம் டைம் இருக்குது, நம்ம கொஞ்சம் இடத்துல வெயிட் பண்ணிட்டு போவோம் அப்படின்னாங்க. நான், கார்த்தி, குமார் அண்ணன் இல்லாமல் அண்ணனும் இன்னொரு அண்ணனும் மட்டும் அந்த காரில் இருந்துட்டு ரெண்டு பேர் மட்டும் வெளியே இறங்கினாங்க. நான் சொல்றது வரைக்கும் காரை கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுக்கோங்க தம்பின்னு சொல்லி அந்த கார் டிரைவர்கிட்ட சொன்னாங்க. ஆ சரிடா நான் வெயிட் பண்ணலாம், அதனால எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி முடிச்சோன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு பத்து நிமிஷம் எங்கேயோ வெளியே கொஞ்சம் தள்ளி போய் நடந்து போயிட்டு வந்தாங்க. டக்குன்னு உடனே வந்து உடனே நம்ம கிளம்புவோம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பத்து நிமிஷம் கூட இருக்காது, ஏதோ அவசரத்தில் வந்த மாதிரி டக்குன்னு வந்தாங்க. ஒரு இடத்துக்கு போகணும் இடத்துக்கு போகணுங்கிறத ரெண்டு தடவை ரிப்பீட் பண்ணி சொல்கிறாங்க. ஏன் எதுக்கு இவ்வளோ அவசரப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நான் அண்ணனுக்கு மூஞ்சியை பார்க்குறேன். அவங்க எதையுமே பொருட்படுத்தலை. உடனே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு முட்காட்டு பாதைக்குள்ளே தாங்க போகிறோம். முட்காட்டு பாதைக்குள்ளே போகிறோம்னா அந்த கார் டிரைவர்கிட்ட கரெக்டாக நாங்கள் ஃபோன் பண்ண போகிறோம், நீங்கள் வந்தால் போதுனே, அது வரை ஏதாவது ஒரு இடத்துல வெயிட் பண்ணுங்க, அதுக்கு பிறகு இந்த இடத்துல வந்து நின்னா போதுனே அப்படின்னு கார் டிரைவர்கிட்ட சொல்கிறாங்க. சரி அண்ணா நான் வெயிட் பண்ணுறேன், அப்புறம் பக்கத்தில் ஏதாவது ஹோட்டலில் ஏதாவது சாப்பிட்டுட்டு நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி அந்த அண்ணன்ட்ட சொல்கிறாங்க. மணி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரு டிக்கியை திறக்கிறாங்க. டிக்கியை திறந்த பிறகுதான் தெரியுது அந்த மண்வெட்டி சாதனங்கள் அந்த சைடு வச்சுருந்தோம்ல, அது நான் ஃபஸ்ட்டு வைக்கல, இந்த கார்த்தி என்ன குமாரண்ணன் தான் வச்சுருந்தாங்க. உள்ளே எடுக்கும்போது ஒரு அஞ்சு நாட்டுக்கோழியும் பூஜைக்கு தேவையான சாதனங்கள் எல்லாமே கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அந்த அஞ்சு கோழியும் குமாரனை கையில் எடுக்கிறாங்க. அந்த மண்வெட்டி சாதனங்கள் மட்டும் மணி நீ கையில் எடு அப்படின்னு. மண்வெட்டிக்கு கோழிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டே இருக்கும்போது வாங்க கிளம்புவோம், டைம் இல்லை அப்படின்னு அண்ணன் வந்து இந்த முற்காட்டு பாதையிலே ஒரு கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் கூட நடந்திருப்பாங்க. நடந்து போனோடனே அந்த இடம் ஃபுல்லாகவே நல்ல முட்காடு வந்து அடைஞ்சிருக்க மாதிரி இருக்கு. அப்போ அந்த முட்காட்டுக்குள்ள ஒரு சின்ன பாதை மாதிரி ஒத்தையடி பாதை ஒன்று இருக்கு. அந்த பாதைக்குள்ளதான் நடந்து போகணும்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்றாங்க. அண்ணன் சொன்ன மாதிரியே அவங்க அப்பாவோட சிஷ்யர்கள் ரெண்டு பேர், அப்புறம் நான் கார்த்தி அண்ணன், எல்லாரும் சேர்ந்து உள்ள போறோம். உள்ள போகும்போது கொஞ்சம் குத்துருட்டா தாங்க இருக்கு. குத்துருட்டா இருக்கும்போது இவங்க ஒரு சின்ன டார்ச் லைட் வச்சிருந்தாங்க. அந்த டார்ச் லைட் வெளிச்சத்துல தான் உள்ள போறாங்க. உள்ள போகும்போது பழைய இடுகாடு எப்படி இருக்குங்க, அந்த புத அதாவது இந்த பிணங்களை புதைச்சி ரொம்ப நாளா வந்து அதை ஓப்பன் பண்ணாத இடம் எப்படி இருக்கும், நல்ல சருகு இதெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கு. இருந்தவொடனே இதுக்கு இந்த இடத்துக்கு எதுக்கு கூட்டு வந்தாங்க அந்த மாதிரி இருந்தோடனே அண்ணன் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த பூஜை சாமான்களை அந்த இடத்துல கொண்டு வச்சு க்ளீன் பண்ணிட்டு அந்த இடத்துல வைங்க அப்படிங்கிறாங்க. வச்சுக்கிட்டு அண்ணன் என்கிட்ட மணி கொஞ்சம் வா அப்படிங்கிறாங்க. என்ன இந்த சட்டி சாணத்தில் தள்ளி அந்த பக்கம் வை அப்படிங்கிறாங்க. எல்லாம் வச்சாச்சு. அவங்க அப்பாவோட சிஷ்யன் இருக்காங்களாங்க, அவங்கள்ட்ட இந்த இடம் தானே கன்ஃபார்ம் தானே அப்படின்னு, இதுதான் நான் எல்லாமே நான் பார்த்ததுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. டக்குன்னு என்கிட்டையும் கார்த்தி அண்ணன்ட்டையும் குமார் அண்ணன்ட்டையும் சேர்ந்து இந்த இடத்த தோண்டுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அது வந்து ஒரு ஏற்கனவே ஒருத்தர் புதைச்ச மாதிரி ஒரு இடம் இருக்குது, என்னென்ன அப்படிங்கிற ஒரு இடத்த தோண்டல் பண்ணி நம்ம திடீர்னு ஒரு வேலைக்கு வந்தது அப்படின்னா ஏதாவது ஒரு வேலையை பார்ப்போம் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு அந்த இடத்த தோண்ட ஆரம்பிக்கிறவங்க. தோண்டும் போது ஒரு ரெண்டு அடி வந்திருக்கு. ரெண்டு அடி வந்த பிறகு அண்ணன் வந்து என்னட்ட சொல்கிறாங்க, மணி ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்து டக்குன்னு பயந்துடக்கூடாது அப்படின்னு. இவர் எதுக்கு இந்த பயந்துங்கிற மாதிரி சொல்கிறாரு, குண்டு தானே தோண்டணும், இது அடக்கம் பண்ணுறதுக்காக குண்டு தோன்ற வந்திருக்கும் போல அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குது. பூஜை சாமான்கள்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. நான் ஒரு சந்தேகத்திலேயே தான் அதை தோண்டிட்டு இருக்கோம். தோண்டி ரெண்டு அடி நாலு அடி ஆச்சு. நாலு அடி ஆனோடனே கொஞ்சம் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு மறுபடியும் தோன்றாங்க. ஒரு அஞ்சு அடி ஆனோடனே இந்த குமாரனே மணி நீ உள்ள நின்று, நான் வந்து ஹைட்டு, அப்போ அந்த ஹைட்டு நீ உள்ள தோண்டி வந்து அந்த மண்ணை எடுத்து வெளியே தான் அப்படிங்கிறாங்க. நான் அஞ்சு அடிக்கு மேலே தோண்டும் போதாங்க நான் பயந்து எனக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பித்த தருணம் அதுதான். அந்த இடத்துல நான் அஞ்சு அடிக்கு மேலே கரெக்டாக ரெண்டாவது தோண்டும் போது ஒரு சின்ன தேங்காய் வந்து சின்ன தேங்காய் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சின்ன இது இருக்குது. ஒரு தேங்காய் தானே இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் விட்டுட்டேன், தேங்காய் அந்த சௌரியோடு இருக்கும் போல அப்படின்னு பார்க்குறேன். தோண்டி பிடிக்கிற ஒரு வெள்ளை கலரில் என்னதோ தெரியுது. என்னது வெள்ளை கலரில் இருக்குன்னு எடுத்து பார்க்குறேன். கரெக்டாக ஒருத்தரோட மண்டை ஓடுங்க. அந்த மண்டை ஓட பார்த்த உடனே நான் சடார் அதை கீழே போட்டுட்டு டக்குன்னு குண்டு மேலே எத்தி சாடி வந்துட்டேன். இது என்ன என்ன உள்ள மண்டை ஓடலாம் கிடக்குனே அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒன்றும் இல்லை மணி தோண்டு இந்த இடத்த நமக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணி ஒரு சின்ன பூஜை இருக்குன்னா இல்லை நான் சொல்கிறது கேளுமணி பயப்படுது. என்னன்னு எனக்கு இதெல்லாம் ப பழக்கம் கிடையாது, நீங்கள் இந்த விஷயத்தை ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்து ரெண்டு மூணு பேருங்க நல்லா சிரிக்கிறாங்க. எனக்கு சிரிக்க சிரிக்க எனக்கு நல்ல கோவம் வருது. ஏன்னா இந்த வே நம்ம எல்லா வேலையும் கூலி வேலைக்கெல்லாம் போனது தான். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை உள்ள தோண்டும் போது சடார்னு இருக்கும்போது அந்த இடத்துல வெளிச்சமும் கிடையாது. ஒரு சின்ன டார்ச் லைட் வச்சு தான் நாங்கள் தோண்டிட்டும் இருக்கோம். அது போக இவங்கள்ட்ட ஒரு கையில் ஒரு தீப்பந்தம் இருக்குது, அது ரெண்டாவது அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிருப்பாங்க போல. அதுக்கு பிறகு நான் இவங்க சொல்லி சொல்லி பார்த்தேன், எனக்கு அந்த மண்டை நீங்கள் க்ளீன் பண்ணி தாங்க, நான் உள்ளே இறங்க மாட்டேனே, இது நம்மளுக்கு சரி விட்டு வராது அப்படின்னு. சரி பண்ணி வெளியே மண்ணாயாவது வாங்கி போட அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து அவங்க அதில் ஒரு சின்ன பயம் கூட இல்லை. இதில் கார்த்தியனை வந்து கொஞ்சம் பயப்படுவாங்க, ஆனால் வெளியே அந்த பயத்தை காட்டாமல் இருக்கிறாரு. அதுக்கு பிறகு அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து ஒரு அஞ்சு ஆறு அடி முடிஞ்ச உடனே அண்ணன் வந்து அவங்க அப்பாவோட சிஷியர்கிட்ட சொல்கிறாங்க, உள்ளே இருக்கக்கூடிய பூஜையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், கரெக்டாக வடக்கு திசையில தெற்கு திசையில அஞ்சு அடி தள்ளி நீங்கள் இருங்க மணி, நீங்கள் அதே மாதிரி ஒரு அஞ்சு ஆறு அடி நீங்கள் தள்ளி இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அப்பாவோட சிஷியரையும் ரவி அண்ணனையும் கூப்பிட்டு அண்ணன் வாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே உள்ள போய் என் பூஜை முடிஞ்சு அந்த மந்திர சத்தம் நின்ன உடனே நரசிங்க மந்திரத்தை சொல் மூணு தடவை சொல்லி என்ன தண்ணி தெளிச்சு எழுப்பி விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. இது என்ன விஷயமா இருக்கும், பூஜையெல்லாம் உள்ள போய் பண்ற அப்படிங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நானும் என்ன நினைச்சேன்னா குழிக்கு மேலே இருந்து பண்ணுவாங்க போல அப்படின்னு பார்த்தா திடீர்னு அண்ணன் அந்த பூஜை சாமான்கள்லாம் பக்கத்துல எடுத்துக்கிட்டு உள்ள இறங்கிட்டாங்க. உள்ள இறங்கி நான் எட்டி பார்க்கல போகும்போது இதெல்லாம் வராண்டா நீ தள்ளி போய் நில்லு மணி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சத்தம் போட்டு தான் சொன்னாங்க. சொன்ன உடனே சரி அண்ணே அப்படின்னு சொல்லி நாங்கள் தள்ளி நிற்கிறோம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்த பூஜை சாமான்கள்லாம் பக்கத்துல இருந்த குமாரனண்டையும் அவங்க அப்பாவோட சிஷ்யன்டையும் எடுத்து கேட்டே இருக்காங்க. அவங்களும் அந்த பூஜை சாமான்களை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து கொடுத்துட்டே இருக்காங்க. ஒரு காமன்னா அரை மணி நேரம் போக போக அந்த தீப்பந்தம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கரெக்டாக வந்து ஒரு மெல்ல தாங்க எரிஞ்சிட்டு இருந்துச்சு. நானும் ஒரு அளவுக்கு தான் எரியும்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் அந்த தீப்பந்தத்தில் ஊற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு அரை மணி நேரத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தீப்பந்தம் அந்த அண்ணனோட மந்திரம் வந்து இந்த எதிரொலிப்பு வந்து ரொம்ப சத்தமாக அந்த குண்டுக்குள்ளே இருந்தனால அந்த எதிரொலிப்பு சத்தம் வந்து அதிகமாக கேட்டுகிட்டே இருக்கு. கேட்கும்போது எனக்கு அது மட்டும் பிரச்சனை இல்லை, இவங்க அங்கே உள்ள சொல்லக்கூடிய மந்திரம் மட்டும்தான் கேட்குதே தவிர வேற ஒரு சத்தமுமே கேட்கல. அரை மணி நேரத்துக்கு பிறகு அவர் மந்திரம் சொல்லக்கூடிய உச்சரிப்பு வந்து மாறுதுங்க. அவரோட வாய்ஸ் மாதிரியே கேட்கல. அதே மாதிரி நாய் ஊழ போடுற சத்தம் வந்து திடீர்னு அதிகமாக கேட்குதுங்க. எனக்கு கைகள்லாம் நடுங்கியாச்சு. ஏதோ ஒரு வேலைக்கு கூட வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி என் மனசுல யோசிச்சுட்டே இருக்கேன். ஒரு சில கட்டு மந்திரங்களை அண்ணன் வந்து அதுக்கு முன்னாலே சொல்லி தந்திருந்தாங்க. அதாவது உனக்கு மனசுல ஏதாவது தோணும் போது உன் சாமியை நீ ஃபர்ஸ்ட் மனசுல நினைச்சுக்க, அதே மாதிரி இந்த கட்டு மந்திரங்களையும் சொல்ல ஆரம்பிச்சிரு மணி அப்படின்னாங்க. நான் எப்பவுமே சாமியை ஃபர்ஸ்ட் வணங்குறது பழக்கம். சரி அண்ணா அவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சாமியை வணங்கிட்டு அதுக்கு பிறகு இந்த கட்டு மந்திரத்தை ஒரு அஞ்சு பத்து தடவைக்கு மேலே உச்சரிச்சிருப்பாங்க. உச்சரித்த பிறகு எனக்கு அதுல இருந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு. சொல்லி முடிச்சுட்டு திரும்பி பார்க்குறேன், இந்த வடக்கையும் தெற்கையும் இந்த குமாரனும் அவங்களோட சிஷ்யர் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு பேக்ல திடீர்னு ஒரு கருப்பு உருவம் அதுல ஃப்ரண்ட்ல இருந்த மாதிரி இருந்துச்சு. கண்ணு மூடி திறந்து பார்க்குறேன், இல்லை. அதுக்கு பிறகு திடீர்னு ஒரு சலங்கு சத்தம் கேட்கும், இவரோட மந்திர சத்தமும் கேட்கும். எனக்கு ஏற்கனவே ஸ்வெட் ஆக ஆரம்பிச்சாச்சு. ஸ்வெட் ஆக ஆரம்பிச்ச உடனே அப்படியே யோசிச்சுட்டே இருக்கேன், ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய போறாங்க, என்னன்னு தெரியல, உயிர் இருந்தா பொழைச்சிக்கலாம் போல அப்படிங்கிற ஒரு பயமே வந்துடுச்சு. அதுக்கு பிறகுதாங்க அண்ணன் அந்த மந்திரம் சொல்லக்கூடிய உச்சரிப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அடங்குதுங்க. அடங்கின பிறகு திடீர்னு அந்த உச்சரிப்பு நின்றுடுச்சு. உடனே இந்த ரெண்டு சைடு இருந்தவங்க உடனே அண்ணனை கீழே இருந்து மேல உடனே தூக்குறாங்க. தூக்கும் போது அண்ணன் அந்த மயங்கிய நிலையில தாங்க இருக்காங்க. அவரை அந்த இடத்துல தூக்கி ஃப்ரெண்ட்ல வச்சுக்கிட்டு இவர் சொன்ன மாதிரியே அந்த நரசிங்க மந்திரத்தை ரெண்டு பேருமே சொல்றாங்க. அந்த டைம்ல வந்து இந்த நரசிங்க மந்திரம் ஒரு வேற மந்திரங்கள்லாம் வந்து அண்ணன் வந்து சொல்லி தரல, ஒரு சில சின்ன சின்ன மந்திரங்களை சொல்லி தந்திருக்காங்க. அந்த மந்திரம் வந்து ரொம்ப லென்த்தா இருக்கு இவங்க சொல்றாங்க. அதே மாதிரி நரசிங்க மந்திரத்தை மூணு தடவை சொல்லி முடிச்சுட்டு இவரை தண்ணி தெளிச்சு எழுப்புறாருங்க.
எழுப்புன உடனே பலி பூஜை உடனே கொடுக்கணும்னு கண்ணை திறந்த உடனே சொல்றாருங்க. சொன்ன உடனே என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லி இந்த அஞ்சு கோழியும் மறுபடியும் அண்ணன் குண்டுக்குள்ள இறங்குறாரு. இறங்கி உடனே அதை பலி பூஜையை உள்ள முடிச்சுக்கிட்டு முடிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் உள்ளே இருந்திருப்பாருங்க. உள்ளே இருந்து எதையோ மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு ரெண்டு கையையுமே கெட்டிக்கிட்டு மனசுக்குள்ள எதையோ நினைச்சிட்டு இருக்காங்க. சொல்ல குண்டுகளை வந்து மேலே என்ன தூக்குங்கிறாங்க. தூக்கி முடிச்சோன்னா அந்த குண்டை உடனடியாக மூடணும் அப்படிங்கிறாங்க. உடனே மூடுங்க, டைம் இல்லை, நம்ம இந்த டைமுக்கு அந்த வீட்டுக்கு போய் ஆகணும் அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு போய் ஆகணுமா, இது என்ன புது கதையா இருக்கு அப்படின்னு நான் யோசிக்கிறேன். மணி அதை உடனே டக்குன்னு மூடுங்க அப்படிங்கிறாங்க. சரி அண்ணன்னு சொல்லிட்டு ஏதோ சொல்றாங்க, செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குண்டை மூடுறாங்க. அந்த குண்டை மூடி முடிச்ச உடனே உடனே இந்த இடத்துல இருந்து கிளம்பும், இதுக்கு மேல ஒரு செகண்ட் கூட நம்ம இங்க இருக்கக்கூடாதுன்னு சத்தம் போட்டு சொல்றாங்க. பக்கத்துல வந்து இந்த ஒரு மாதிரி சலங்கை சத்தம் அதெல்லாம் ரொம்ப அதிகமாக கேட்குது. எந்த ஒரு காரணத்தை கொண்டு யாரும் திரும்பி பார்க்கட்டான்னு சொல்லி யார் சொல்றாங்கன்னா அவங்க அப்பாவோட சிஷ்யன் சொல்றாங்க. அண்ணன் இந்த விஷயத்த சொல்லலை. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு நிமிஷம் நின்னுங்க தம்பி அப்படின்னு சொல்லி எனக்கு, கார்த்தி அண்ணனுக்கு, ரவி அண்ணனுக்கு எல்லாருக்கும் கையிலையுமே அவரோட சிஷ்யர் வந்து கையில ஒரு பை வச்சிருந்தாங்க. பையில இருந்து எலுமிச்சம்பழத்தை எங்க கையில வந்து தந்துட்டு இந்த கையில வச்சுக்கோங்க, கார் கிட்ட போறது வரைக்கும் திரும்பி பார்க்க கூடாது, கார் ஃபர்ஸ்ட் நீங்க நாகராஜன் போன் அடிச்சிருப்பா அப்படின்னு சொன்னோன்னே நாகராஜனை இங்கிருந்து எனக்கு சிக்னல் கிடைக்கல, நம்ம கொஞ்சம் வெளியே போனோம்னா சிக்னல் கிடைச்சோன்னா போன் அடிப்போம் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் வெளியே போனோடனே அண்ணனுக்கு செல்ல சிக்னல் கிடைச்சிருச்சு, டிரைவருக்கு ஃபோன் அடிச்சுட்டாங்க. அண்ணே நம்ம உடனே அந்த வீட்டுக்கு கிளம்பணும் அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு கிளம்பணுமா அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஏற்கனவே நான் சஸ்பென்ஸ்லேயே தான் இருக்கிறேன், எதுக்குடா வீட்டுக்கு கிளம்பணுங்கிறாங்க, நம்ம வீட்டுக்குலாம் போகிறது பெரிய ஐடியா இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பயந்துக்கிட்டு அந்த காருக்கு ஃப்ரண்ட்ல நாங்கள் உள்ள போகும்போது இந்த எலுமிச்சம்பழம் கையில நல்லா சுடுதுங்க. அதாவது நம்ம கையில ஒரு சின்ன ஒரு சூடு இருக்கும்ல, அந்த மாதிரி சுடுது. அப்போ ஏன்னா கையில வந்து எலுமிச்சம்பழம் இருக்கு, எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நான் சொல்ற வரைக்கும் இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்க கீழே போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கோபம் இருந்த மாதிரியே அவங்க அப்பாவோட சிஷியர் சொல்றாங்க. அதுக்கு பிறகு அந்த காருக்கு கால் பண்ணி நாங்கள் கார்ல ஒன்னே ஏறணும். அங்க இருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துக்கு போகும்போது தான் சொல்றாங்க, எல்லாரும் திரும்பி பார்க்காம அந்த கார் கண்ணாடியை திறந்துக்கிட்டு எலுமிச்சம்பழத்தை பேக்ல தூக்கி போட்டுருங்க அப்படிங்கிறாங்க. நாங்களும் அவங்க சொன்ன மாதிரியே தூக்கி போட்டோம். நாகராஜ் அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு நேரா அந்த வீட்டுக்கு போகும். அந்த வீட்டுக்கு போனாலும் அந்த பிரச்சனை உடனே நம்ம முடிக்க வேண்டிய வேலை, நம்ம அடுத்த நாள் நம்ம தள்ளி போக முடியாது, மணி ரெண்டு தானே ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தான் எனக்கு தெரியுது மணி ரெண்டு ஆச்சுன்னு. ஏன்னா என்கிட்ட மொபைல் நான் கொண்டு போகலை. சரி மணி ரெண்டு வேற ஆயிடுச்சா, நேரம் போனது எனக்கு தெரியல. ஏன்னா அங்கே நடந்த சம்பவத்துல, ஏன்னா பக்கத்துல அந்த இங்கே ஓடுனது அங்கே ஓடுனது பயத்துல இருந்தனால நேரம் போறது எனக்கு தெரியலங்க. அந்த கார்ல ஏழு கிலோமீட்டர் தள்ளி போகும்போது ஒரு தாமிரபரணி ஆறுல இருந்து சின்ன ஒரு கால்வாய் மாதிரி ஓடுனாங்க. அந்த இடம் வந்துச்சு. அந்த இடம் வந்த உடனே எல்லாரும் ஃபர்ஸ்ட் நம்ம குளிப்போம், குளிச்சு முடிச்சுட்டு கிளம்புவோம்னு சொல்லும்போது அண்ணே நான் மாத்து துணி கூட கொண்டு வரலனே அப்படின்னு சொல்றேன். மணி ஒரு சாரமும் சட்டையும் அதை எடுத்து வச்சிருக்கிறேன், நான் சொல்ல மறந்துட்டேன் பார்த்துக்க, இருக்குதுன்னு எடுத்து மாத்திக்கோங்க அப்படிங்கிறாங்க. சரி என்னன்னு சொல்லி அந்த போட்ட துணியோடையே அந்த கால்வாயில வந்து குளிக்கிறவங்க. குளிச்சு முடிச்சு வெளியே வரும்போது சரி ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு இதுல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தாங்க உள்ள போகணும் அப்படிங்கிறாங்க. அந்த அஞ்சு கிலோமீட்டர் கொஞ்சம் தள்ளி போனோம்னா ஒரு மண் ரோடு மாதிரி உள்ள போறோம். அந்த மண் ரோட்டுக்குள்ள போகும்போது ஒரு மூணு நாலு வீடு மட்டும்தாங்க இருக்குது. எல்லா வீடுமே லைட் ஆஃப் பண்ணி தான் இருக்குது. ஒரே ஒரு வீடு லைட்டு மட்டும் எரியுது.
சரி நம்ம உள்ளே போவோம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த கேட்டு வந்து இந்த அண்ணன் திறக்கிறாங்க, ரவி அண்ணன். ரவி அண்ணன் திறந்த உடனே அந்த ஃப்ரெண்டு ஒரே ஒரு லைட் இருந்தது, சுற்றி லைட் எரிய மாதிரி உடனே உடனே லைட்டை போட்டு கதவை திறக்கிறாங்க. ரொம்ப எதிர்பார்த்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி உடனே திறந்து அண்ணே வாங்கினேன், இப்போ தானே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் தானே இவன் நல்ல சவுண்டு போட்டு எங்களை இருக்க விடலை அப்படிங்கிறாங்க. யார் சவுண்டு போட்டான்னு பார்க்கும்போதாங்க உள்ளே போகிறோம். உள்ள ஒரு பெட்ரூம் இருந்துச்சு. இந்த பதினஞ்சு ஒரு பதினாறு வயசு பிள்ளை இருக்குங்க. அந்த பிள்ளை அப்படி படுத்த நிலையில தான் இருக்கு. ஆள் வந்து நல்லா ஆள் வந்து நல்லா ஒடுங்கி நல்ல ஒடிசிலே இருக்காங்க. ஆனா ஆனா அந்த உடம்பெல்லாம் கொப்பளம் அடிச்ச மாதிரி இருக்குதுங்க. ஒரு சில இடங்கள்ல வீங்கி இருக்கு, ஒரு சில வந்து நல்ல ஒல்லியா இருப்பாங்கல்ல, ஒரு சதை கூட இல்லாம நல்ல லீனா இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஏதோ ஏதோ ஒரு நோயாளி மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதாங்க அண்ணன், ஏம்மா நான் சொன்ன பூஜை சாதனங்களை வாங்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாண்ணே வாங்கிட்டு வந்துட்டோம், நீங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே நில்லுங்க. கார்த்திகை மூணு பேரும், நான் ரவி அண்ணன் கார்த்திக் அண்ணன், இந்த மூணு பேரும் நாங்கள் சொன்ன பிறகு நீங்கள் உள்ளே வந்தால் போதும் அப்படிங்கிறாங்க அண்ணன். சரி அண்ணன்னு சொல்லிட்டு நாங்கள் கரெக்டாக வெளியே வந்துட்டோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துல கதவு திறக்கிறாங்க. யார் கதவு திறக்கிறாங்கன்னா அவங்க அப்பாவோட சிஷ்யன் வந்து திறக்கிறாங்க. நீங்கள் மூணு பேர் மட்டும் உள்ள வாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேரும் உள்ளே போகிறோம். உள்ளே போகும்போது அந்த அந்த குழந்தை வந்து என்ன நிலைமையில இருக்காங்கன்னா, கண்ணெல்லாம் வெளியே தள்ளி போயிட்டு கையெல்லாம் ஒடுங்கி இப்படி கையெல்லாம் ஆட்டம் கொடுக்குது. அவங்களால இருக்க கூட முடியல. அந்த இடத்துல யாருக்குமே வேர்வைங்கிறது அதிகமாக இல்லைங்க. ஆனால் ஒரு மழையில நனைஞ்சா எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி அந்த குழந்தைக்கு வந்து நல்லா வேர்த்து கொட்டுது. இந்த வேர்த்து கொட்ட கொட்ட அவங்களுக்கு மேலே இருந்த கொப்பளங்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ஆனால் அண்ணன் வந்து அந்த மந்திரத்தை வெளியே வந்து சொல்லலை, உள்ள வந்து மனசுக்குள்ள தான் சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு மந்திரங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவர் சொல்ல ஆரம்பிக்கும் போது அவங்க அப்பாவோட சிஷ்யனும் அவங்களும் கூட சேர்ந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சொல்லி ஒரு பத்து நிமிஷம் இருக்குங்க. அந்த குழந்தை நாங்க ஃபர்ஸ்ட் போகும்போது படுத்து கிடந்து ரெண்டாவது கொஞ்சம் கொஞ்சமா காலை சம்மணம் போட்டு உட்காருதுங்க. எல்லாரையும் அப்படி பாக்குதுங்க. எல்லாரையும் பார்க்கும்போது யாரையோ புது ஆளை பாக்குற மாதிரி பாக்குது. நான் உடனே என்னதோ பாக்குது போல அப்படின்னு விட்டுருவோம். ஏன்னா எந்த ஒரு இதுவுமே இல்லை, அது பேய் பிடிச்ச மாதிரிலாம் அந்த பொண்ணு இல்லைங்க. ஏதோ ஒரு தொழுநோயாளி இருக்கும்லங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதை வந்து ஒண்ணுமே நம்ம பெருசுப்படுத்தலை. அதுக்கு பிறகு அவங்க அப்பா அம்மாவை வெளியே நிற்க வச்சிருந்தாங்களா, அவங்கள வந்து உள்ள கூப்பிடுறாங்க. உள்ள கூப்பிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க உள்ள வெயிட் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகும் சில மந்திரங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த மந்திரத்தை இவங்க மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்க ஆரம்பிக்க இவங்க ஸ்வெட்டிங் அதிகமாகுதுன்னா ரொம்ப அதிகமாகுதுங்க. அந்த இடமே ரொம்ப தண்ணி நனைஞ்ச மாதிரி இருக்கு. மொதல் வந்து இவங்களுக்கு கொப்பளம் அடிச்ச மாதிரி உடம்பெல்லாம் இருந்துச்சுலாங்க, அது சுத்தமா இல்லாத மாதிரி ரொம்ப லீனான மாதிரி இருக்காங்க. அதுக்கு பிறகு உடனே அண்ணன் வந்து அவங்க அப்பாவோட சிஷ்யன்ட்ட அந்த தாயத்தை கையில் எடுங்க அப்படின்னு சொல்லி இதை வந்து அந்த பிள்ளைக்கு இடுப்புல கட்டி விடுங்கம்மா, கட்டி விடுங்க, அதுக்கு பிறகு ஒரு சின்ன வேலைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடுப்புல தாயத்தை கட்டி முடிச்ச பிறகு அந்த அவங்க ஃப்ரெண்டுல அந்த பூஜையெல்லாம் செய்துட்டு இருந்தாங்கங்க. அதுல ஒரு செம்பு இருந்துச்சு. அந்த செம்புல இருந்த தண்ணியை மூணு தடவை அந்த மந்திர இதெல்லாம் சொல்லிக்கிட்டு அவங்க மூஞ்சில தெளிக்கிறாங்க. தெளிச்சு முடிச்சுட்டு ஒரு விபூதி எடுத்து அந்த அந்த அம்மா நெத்தியில வச்சு முடிச்சுக்கிட்டு சொல்றாங்க, அம்மா நான் எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டேன், ஆனால் வந்து நம்ம உடனே வந்து பழனிக்கு போகணுங்க. பழனிக்கு போய் அங்கேயும் சில பூஜைகள்லாம் இருக்குது. இந்த பெண்ணுக்கு பேரில் வந்து அவங்க ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த கோயிலில் நம்ம கொஞ்ச நேரம் இருந்துக்கிட்டு தான் வர முடியும் அப்படிங்கிறாங்க. ஆனால் எப்போ உடனடியாக வண்டி ரெடி பண்ண முடியும்னு தெரியல. நம்ம இல்லாமல் உடனே நம்ம கிளம்பி தான் ஆகணும், டிலே பண்ணிங்கன்னா அது தள்ளி தள்ளி தான் போயிட்டு இருக்கோம். எங்களுக்கும் நாங்களும் வேறு வேலையை பார்த்துட்டு போக வேண்டியிருக்கு. இதை முடி உடனே முடிச்சு கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு ஒரு தொந்தரவு இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. சரி, நான் என்ன ஒரு பிரச்சனை இல்லைன்னா எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் தாங்குங்கிற அப்படிங்கிறாங்க. இவங்க டைம் கேட்கும்போது மணி வந்து அஞ்சு மணிங்க. அதுக்கு பிறகு இவங்க தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. நாங்கள் ஒரு காரில் இருந்தோம். இவங்க தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி உடனே கிளம்புங்கன்னு சொல்லி அவங்களும் ஒரு சின்ன காரை பிடிச்சி நம்ம உடனே கிளம்புன்னு சொல்லி அவங்க சித்தி ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. பழனி வரணும் போகணும், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணி எல்லாரும் சேர்ந்து நாங்கள் அந்த பழனி கோயிலுக்கு போனோம். பழனி கோயிலுக்கு அன்னைக்கு நைட்டே போயிட்டோம். ஆனால் இன்னைக்கு வந்து இந்த அர்ச்சனை காரியங்களை நம்ம செய்ய முடியாதுமா அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து அவங்க அந்த ஃபேமிலிகிட்ட சொல்கிறாங்க. நம்ம வந்து வரதுக்கு டிலே ஆயிடுச்சு, நம்ம நாளைக்கு காலையில் ஒரு பத்து மணிக்கு மேலே இங்கே உள்ள பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்புவோமா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாமே அடுத்த நாள் காலையில் பழனி கோயிலுக்கு போகிறாங்க. அந்த இடத்துல அண்ணனை வந்து இதுக்கு முன்னால் பழனி கோயிலை அவங்க பார்த்தது கிடையாது. ஆனால் ஏதோ பார்த்தது மாதிரி ரொம்ப தெரிஞ்சவங்க மாதிரி நடந்துக்கிறாங்க. பூஜையெல்லாம் முடிக்கிறாங்க. இந்த பிள்ளைங்க பேர் அவங்க நட்சத்திரத்தெல்லாம் சொல்லி அந்த பிள்ளைக்கு வேற அர்ச்சனை பண்ணி பழனி கோயிலில் ஒரு ஒரு மணி நேரம் எல்லாரும் உட்காருவாங்க. உட்கார்ந்து முடிச்ச பிறகு அந்த பழனி கோயிலேருந்து கீழே இறங்கும் போது அந்த குழந்தை என்ன சொல்லுதுன்னா, வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல தூக்கிட்டு தான் வந்திருந்தாங்க. போகும்போது அந்த குழந்தை செம ஸ்பீடாக போகுது, எனக்கு பசிக்குது, எனக்கு உடனே ஏதாவது சாப்பாடு வாங்கிதாங்கன்னு சொல்லுதுங்க. இவங்க ஃபேமிலியில இருந்த மூணு பேருமே உடனே அழுறாங்க. எதுக்கு இவங்க அழுறாங்க அப்படிங்கிறது தெரியல. சரி பசிக்குதுன்னு சொல்லி அந்த குழந்தை போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்து நாங்கள் பின்னாலே நாங்களும் அவங்க இறங்குற மாதிரி ஸ்பீடாக இறங்குறாங்க. இறங்கி முடிஞ்சோடனே அம்மா எனக்கு பசிக்குது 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 அப்படின்னா, எம்மா மூணு மாதம் கழிச்சு என் பிள்ளை பசிக்குதுன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லி பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் போகிறவங்க கொலை பசியில் நம்ம சாப்பிடுவோம்லாங்க, அந்த மாதிரி இந்த குழந்தை சாப்பிடுதாங்க. இவங்க சாப்பிட்றத பார்த்து இவங்க மூணு பேருக்கு ஏதாவது சாப்பிட வேணுமான்னு நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு மனசு எல்லாமே நிறைஞ்சிருச்சுங்க, அவன் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி இவங்க சாப்பிட்றத பார்க்குறாங்க. ஏதோ பேய் பிடிச்சவங்க சாப்பிட்ருவாங்கல்ல அந்த மாதிரி குழந்தை இப்போந்தாம்மா எனக்கு பசியாயிருச்சு, பசிக்குது பசிக்குதுன்னு கேட்குது. மறுபடியும் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் கேட்குதுங்க. சாப்பிட்டு ஒரு இருபது நிமிஷம் அந்த குழந்தை சாப்பிட்ருக்கும். சாப்பிட்டு முடிச்ச பிறகு என் தண்ணி தாகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாலு லிட்டர் தண்ணி அது குடிச்சிருக்கோங்க. ரெண்டு லிட்டர் தண்ணியை வாயில வச்ச தண்ணியை வெளியே எடுக்கவே இல்லை. அதுக்கு பிறகு எனக்கு குடிக்க தண்ணி வேணும் அப்படிங்கிறாங்க. அம்மா ரொம்ப தண்ணி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி நாகராஜன் அந்த ஃபேமிலிகிட்ட சொல்கிறாங்க. ஏதாவது இளநீ வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவோட சிஷ்யனும் அண்ணனும் ஒரு இளநியை வாங்கி அந்த குழந்தைக்கு கையில் கொடுக்குறாங்க. குடிமா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அதை குடித்த பிறகுதாங்க அந்த குழந்தைக்கு முகத்தில் ஒரு சின்ன வெளிச்சம் வந்த மாதிரி இருந்துச்சு.
சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். ஏன்னா என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது. ஒரு சின்ன சஸ்பென்ஸ்லேயே கொண்டு போயிட்டு அது என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியலை, ஒன்றுமே நான் கேட்கவும் இல்லைங்க. அதுக்கு பிறகு அண்ணன் வந்து நாங்கள் உடனே கிளம்புறோமா, நீங்கள் வேணால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இன்னைக்கு முடிஞ்சால் ஒருக்கா கூட அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு பொறுமையாக வாங்கம்மா அப்படிங்கிறாங்க. சரி அண்ணா, நாங்கள் ஒருக்கா கூட போகிறோம், ரொம்ப நன்றி அண்ணே அப்படின்னு. ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கம்மா, எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதும்மா. அப்படி ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் பக்கத்தில் ஒரு பதினெட்டு நாள் ஒரு கோயிலுக்கு மட்டும் போக வேண்டியிருக்கும், அதை நான் ரெண்டாவது கால் பண்ணி சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க அண்ணே. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காரில் போகும்போது இந்த விஷயம் எதுக்கு நடந்ததுன்னு சொல்லி அவங்க சிஷ்யனுக்கும் அண்ணனுக்கும் மட்டும்தான் தெரியும். எனக்கு கார்த்தியனுக்கும் ரவி அண்ணனுக்கும் இந்த விஷயம் தெரியாது. அது என்ன விஷயம்னு கார்த்திகன்ட்ட நான் ஃபஸ்ட்டே கேட்குறேன். எனக்கே ஒரு விஷயம் தெரியாது மணி, சும்மா இருக்கேன், நான் கொஞ்சம் பொறுமையாயிரு, நான் அண்ணன்ட்ட கேட்கேன் அப்படின்னாங்க. பழனியிலேருந்து நாங்கள் அண்ணன் கூட காரில் போகும்போது சிறுலனே கேட்கணும் கேட்கணுங்கிற ஒரு இதுலேயே இருக்காங்க. எப்போ நான் தான் கேட்பேன். ஆனால் இந்த தடவை கார்த்திகண்ணன் ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. ஆனால் என்ன விஷயம் நடந்துச்சு, இந்த இடுகாட்டுக்கு எதுக்குன்னே போட்டு போனீங்க, அதை மட்டும் சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லும் போதாங்க அண்ணன் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது இவங்க சித்தியை ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி கூப்பிட்டாங்கல்ல, அவங்க வீட்டில் இந்த குழந்தைய வந்து கொஞ்ச நாள் தங்க வச்சிருக்காங்க. அங்கேருந்து இவங்களுக்கு ஸ்கூல் வந்து பக்கமாக, அதனால அங்கேருந்து தான் இந்த குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போயிருக்குது. இந்த குழந்தை சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தாங்க அந்த ஸ்கூல் விட்டு அந்த பாதைக்கு வரது மாதிரி இருக்குமா. அந்த பாதை வந்து ரொம்ப நாளாக வந்து அடைச்சி போட்டு வச்சிருக்காங்க. அந்த பாதையில வேற சுத்து பாதையில போகலாம், ஆனால் இது வந்து ரொம்ப ஷார்ட் அவங்க வீட்டுக்கு போகிறது. அப்போ அந்த பாதை பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு ஒரு ஒத்தடி பாதை மாதிரி இருக்குமாங்க. அந்த ஒத்தடி பாதையில இந்த குழந்தை போகும்போது பக்கத்துல இந்த மல்லி செடியெல்லாம் இருக்குமாங்க. அந்த மல்லி செடியில இருக்க மல்லி பூவெல்லாம் கையில ஃபுல்லா பறிச்சு வச்சுட்டு வீட்டுல போய் அவங்க சித்திட்ட கொடுத்து கட்டி வைக்கிறது பழக்கங்க. இந்த கையில வச்சிருந்த பூவை அந்த கொண்டு போனாங்கல்ல, அந்த பாதை தான் வந்து நாங்க போய் அந்த பூஜை பண்ணோம்ல, அந்த இடுகாட்டு பாதை. அந்த இடுகாட்டு பாதையில ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய நபர் இதே மாதிரி உடம்பெல்லாம் கொப்பளம் அடிச்சு ரொம்ப வேதனைப்பட்டு ரொம்ப நாளா படுக்கையில இருந்து நான் எப்படியாவது இறந்து போயிடணும்னு சொல்லி ஆண்டவன் வேண்டி வேண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்தவங்களை அந்த இடத்துல வந்து புதைச்சிருக்காங்க. அந்த இடத்துல புதைச்சவங்களுக்கு இவங்க இந்த பாதையில இந்த மல்லிப்பூ கொண்டு போனாங்கல்ல, இந்த மல்லிப்பூ வாசத்துல இவங்களுக்கு மேல அந்த ஆத்மா வந்துருச்சுங்க. இந்த ஆத்மா வந்த ஸ்டார்டிங்ல இந்த குடும்பத்துக்கு ஃபேமிலிக்கு யாருக்குமே தெரியல. இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த தோல் நோய் மாதிரி தாங்க வந்திருக்கு. இவங்களும் அதை கண்டுக்கிடலை, ஒரு சின்ன தோல் நோய் மாதிரி எல்லாருக்கும் வரக்கூடியது தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கை மருந்து மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. போக போகதாங்க இந்த வெள்ளி செவ்வாய்க்கிழமையில நைட்டு பதினோரு மணிக்கு மேல இந்த பெண் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா, எனக்கு வலிக்குது, என்னை கொன்னுருங்க, எனக்கு வலிக்குது, என்னால் வலியை தாங்க முடியல அப்படிங்கிற சத்தத்தை வந்து அதிகமாக போட்டிருக்குதுங்க. அதிகமாக போட்டோன்னே இவங்களும் பயந்து எடுத்து, என்னடா என் குழந்தை இந்த மாதிரி சவுண்டு போடாதுன்னு சொல்லி இவங்க சித்தி வந்து குழந்தைங்க ஏதாவது ஆச்சுன்னா அவங்க விட மாட்டாங்க அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நடக்குது, இது நடந்து ரெண்டு வாரமாக இருக்கும், நான் சின்ன பிரச்சனை தான் நினைச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஃபேமிலிங்க வந்து நிறைய கோயில்களுக்கு, நிறைய ஆஸ்பத்திரிகளுக்கு, எல்லா இடங்களுக்கும் கூட்டிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நடக்கலை. அதே மாதிரி நாங்கள் போகிறதுக்கு முன்னாலே ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே நாகராஜனோட அப்பாவோட சிஷியனும் அண்ணனும் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. போய் ஒரு சின்ன பூஜையெல்லாம் பண்ணி அவங்கள கூப்பிட்டு வச்சு எல்லாமே பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் இந்த ஆத்மா வந்து ஆக்ரோஷமாக இறந்த காரணத்தினால இவங்களால கட்டுப்படுத்த முடியலை. இந்த ஆத்மாவை கட்டுப்படுத்தணும்னா அந்த ஆத்மா வந்து ஒரு உயிருக்கு அஞ்சு உயிர் வந்து அண்ணன் வந்து பூஜையில் இருக்கும்போது கேட்டிருக்கு. அப்போ அது ஒரு நேரடியாக இருந்த இடத்துல கொண்டு போய் கொடுத்தாதான் அது பரிபூர்ணமாக வந்து அதை எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து அந்த பூஜையை வந்து அங்கே வச்சு எடுத்து நடத்திருக்காங்க. இந்த விஷயத்தை கேட்ட பிறகு தான் அண்ணன் ஒரு விஷயம் சொன்னேன், அண்ணே ஒரு குண்டு தோண்ட சொன்னேன்னு சொன்னீங்க. அந்த குண்டுக்குள்ள ஏற்கனவே ஒரு பிரேதத்தை அடக்கம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு ஃபர்ஸ்டே சொல்ல வேண்டியதானே அப்படின்னு. ஏன் பார்த்தா உனக்கு தெரியாதா? இதை நான் ஃபர்ஸ்ட் சொன்னா நீ இந்த குண்டை வச்சு இங்கே தோண்டுவீங்களா? முத ஒரு சில விஷயங்களை அந்தந்த டைம்ல அவனே சொல்ல முடியும். இதெல்லாம் அந்த டைம்ல சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு நீ வர வர உனக்கு அது சரியாகும் பார்த்துக்க. அந்த மாதிரி பூஜையில் ஒன்று கூப்பிட்டது கிடையாது. நான் சொன்னாலும் நீ அந்த டைம்ல நீ யோசிப்பேன்னு சொல்லி தான் அந்த விஷயத்தை நான் சொல்லலை. அதனால தான் வேலையை இருக்கிற மாதிரி உனக்கு கூப்பிட்ட மணி அப்படின்னு. நல்லா இருக்குனே, நான் பயந்து அந்த இடத்துல ஓடி போனது எனக்கு மட்டும்தானே தெரியும். சப்போஸ் எனக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன என்ன ஆயிருக்கணும் அப்படின்னு அண்ணன் நான் இருக்க வரைக்கும் ஒன்றும் ஆகாத மணி இல்லாமல் நான் யாரையும் அந்த இடத்துல கூட்டு போக மாட்டேன். உனக்கு ஒரு சில விஷயங்களை நான் சொல்லி தந்திருக்கேன், அதனால தான் தைரியமாக கூட்டு போனேன்னு அண்ணன் சொன்னாங்க. இந்த சம்பவம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காம மனித பிளாக் சேனல்ல கமெண்ட் பண்ணிருங்க. அதே மாதிரி மனித பிளாக் சேனல்ல ஆயிரம் பேருக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சிருக்கிறேன். அது போக இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது அண்ணன்ட்ட வந்து நான் தான் கேட்டிருந்தேன், நீ பண்ணு மணி, நான் சப்போர்ட்டாக இருப்பேன்னு அண்ணன் சொன்னாங்க. ஆனால் வந்து அண்ணன் வந்து வீடியோவில் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியாது. அண்ணன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாலும் மட்டும்தான் உடனே இந்த சேனல் ஆயிரம் சப்ஸ்கிரைப் மேலே கிடச்சிருக்கு. எங்கள் அண்ணனுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது போக புதுசாக வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஞாபகமாக பெல் ஐக்கானை தட்டிடுங்க. நன்றி.